அனைவருக்கும் ஐப்பசி மாத பௌர்ணமி அன்ன அபிஷேக வணக்கங்கள். உலகிலுள்ள அனைத்து உயிர்களுக்கும் தாயான சிவன் பஞ்சபூதங்களால் உருவானவன். அதிலும் முக்கியமாக பஞ்சபூதங்களுக்கு உண்டான உயிர் பொருளான உணவை வழங்க வேண்டும். அனைவரும் பகிர்ந்து உண்ண வேண்டும். இறைவன் கொடுத்த அன்னத்தை இறைவனுக்கே படைத்திட இது அனைத்து ஜீவராசிகள் பசியையும் மானசீகமாக சென்று அடையும். அதன் பின்பு அதை நீர்நிலைகளில் விட அங்கு உள்ள பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் உண்டு அமைதியுறும். உலகம் சமநிலை பெறும். இது பற்றி சிவனடியார்களிடம் கேட்டபோது, இது சிவனே இட்ட கட்டளை, எனக்கு ஐப்பசி மாதத்தில் நீங்கள் அன்னாபிஷேகம் செய்து வழிபடுங்கள் என்று அன்பே சிவமான சிவத்தின் அன்பான கட்டளை இது. இந்த பௌர்ணமி நன்னாளில் இப்படி நமது சிவன் நெற்றிமலை செங்கல் நத்தம் கிராமத்தில் சிறப்பாக நடந்தேறியது. ஆன்மீக வள்ளல் திரு குப்புசாமி ஐயா தலைமையில் அனைத்து அன்பு உள்ளங்களும் கலந்து கொண்டோம். மிக்க நன்றி, வணக்கம்.
புரந்தரன் வேண்டியே உந்தி வர. சூரியனார் தொண்டை வாயிலில் பற்களை வாரி நெறிந்தவாறு உந்தி வர.
கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை ஊர் சிவபெருமானே.
துயர் கொடி உடையாயமை உடையாய் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் மலர் திருமுகத்தில்.
அருமையும் சூரியன் எழ நயன மலர் மலர
திருப்பெருந்துறை ஊர் சிவபெருமானே.
யாவரும் அறிவறியாயமக்கெளியாய்
ஒருவாய் திருப்பெருந்துறை ஊர் சிவபெருமானே.
என்னையும்
போதும்.
போதும் நின்றாயனில் போக்கிலன் வரவில் என நினை புலவோர் செம்மையாண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பரவி திருந்து உணர்வின் அடியார்
மைப்பொரு கண்ணியமானுட வணங்குகின்றான்.
சிவ சிவா.
இப்பிறப்பறு செம்மையாண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.